இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்தோணியாரப்பா என்னோடய வாழ்க்கையில் செஞ்ச அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். என்னோடய லைஃப்பில் பெரிய அற்புதம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னா, நான் வந்து காலேஜ் வந்து எனக்கு வந்து 4 வருஷம். அதில் வந்து ஃபஸ்ட் வருஷம் காலேஜ் போனேன், ரெண்டாவது வருஷம் கொரோனா, மூணாவது வருஷம் வந்து காலேஜ் போனேன் லாஸ்ட்டில். அந்த டைமில் வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஒரே காய்ச்சல் காய்ச்சல் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது எனக்கு வந்து அந்த டைமில் இன்டர்னல் எக்ஸாம்லாம் வச்சா ஒழுங்காகவே எழுத முடியாது. காய்ச்சல் டைமில் வீட்டிலேருந்து படிச்சுக்கிடவே மாட்டோம். அப்படி இருக்கும்போது ஃபுல் அட்டனன்ஸும் எனக்கு தான் ஃபுல்லாக ஆப்சென்ட் ஆப்சென்ட் இந்த மாதிரி இருக்கும் அடிக்கடி. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்னாலும் நான் தான் இப்போ 50 மார்க்குக்கு எக்ஸாம் அப்படின்னா 40க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் திட்ட மாட்டாங்க. நான் 35க்கு மேலே 30க்கு மேலே இந்த மாதிரி தான் எடுப்பேன். உடம்பு சரியில்லை படிக்க முடியாது. அங்கே காலேஜில் போய் காலையில் உட்காந்து மதியம் எக்ஸாம்னா காலையில் கொஞ்ச நேரம் உட்காந்து படிப்பேன், அது மட்டும்தான். அதுவும் அடிக்கடி லீவ் வரும், எக்ஸாமுக்கும் லீவ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போது யாரை பார்த்தாலும் இப்போ மேமோ இல்லை ஹெச்ஓடி சார் எல்லாருமே என்ன தான் ஏசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன கரெக்டாக வர தெரியாது, அப்போ சார் உடம்பு சரியில்லை மேம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. போய் சொல்லிவிட்டு ஏதோ நம்ம வந்து லீவ் எடுக்கோம், காலேஜை கட் அடிக்கும் இந்த மாதிரியே நினச்சி அவங்க வந்து திட்டுவாங்க. காலேஜை கட் அடிச்சுட்டு வீட்டில் இருக்குது நீங்கள் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம வந்து உண்மையை தான் சொல்லுது, எனக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லை. அப்போ எனக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே லாஸ்ட்டு செவ்வாய், அதாவது மாதத்துல லாஸ்ட்டு செவ்வாய் எப்போவுமே என்ன வந்து அந்தோணியார் கோயில் ஓரிக்கு நாங்கள் எப்போவுமே போயிட்டு ஃபேமிலி எல்லோரும் போய் கும்பிட்டு வருவோம். அந்த டைமில் அந்தோணியாரப்பாட்ட தான் சொல்லி நான் வந்து ஃபுல்லாக கேட்பேன், எனக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லை, ஆனால் யாருமே நம்ப மாட்டேங்காங்க. எக்ஸாம்லேயுமே சின்ன சின்ன எக்ஸாம்லேயுமே எனக்கு வந்து அங்கே போய் படித்த பிறகு எடுக்க மார்க் அது வந்து கம்மியாக தானே வரும். எனக்கு வீட்டில் வச்சு படிக்க முடியாது, நான் மாத்திரை போட்டு சீக்கிரம் தூங்கிடுவேன். ஆனால் அது யாருக்கும் தெரியாது. அப்போது வீட்டிலேருந்து அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்து லெட்டர் எழுதி விட்டு சைன் போட்டால் தான் கிளாஸ்க்குள்ளே விடுவேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த டைமில். அப்போது நான் எல்லா வாரம் எல்லா மாதமும் போகும்போது அந்தோணியாரப்பாட்ட நல்லா ப்ரேயர் பண்ணி எனக்கு அழுது அழுது கேட்பேன். அப்போது எனக்கு வந்து அந்தோணியாரப்பாவை பார்க்கும் போது எனக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் எனக்கு வந்து மனசில் தானாக வந்துச்சு, கண்டிப்பாக எல்லார் முன்னாடியும் நான் உன்னை வந்து தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். இந்த ஒன்றே ஒன்று தான் எனக்கு அந்தோணியாரப்பாவை பார்த்து ப்ரேயர் பண்ணும்போது தோணுச்சு. அது எதனால் தோணுச்சு எனக்கு எப்படின்னு தெரியல. அந்தோணியாரப்பாவை பார்த்ததோட எனக்கு இன்னும் வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன், எல்லாமே உன் லைஃப்பில் நான் பார்த்துக்கிட்டேன். இந்த ஒன்றுமே இல்லை, எனக்கு அந்தோணியாரப்பாவை பார்த்தாலே தோணும், அது அவங்களே என்கிட்ட சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அவன் அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப நம்பிக்கை, சரி அப்போ அந்தோணியாரப்பா தான் மனசில் ஏதோ தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்போவுமே ப்ரேயரில் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ ஒரு நாள் வந்து தேர்ட் இயர் வந்துச்சு, எக்ஸாம் வந்துச்சு. அப்போது வந்து ரிசல்ட்டுக்காண்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த மேம் சார்லாம் சொல்லுவாங்க, எப்படி நம்ம கிளாஸில் வந்து இவா கண்டிப்பாக ஒரு பாடம் இல்லை ரெண்டு பாடம் ஏதாவது அரியர் போட தான் செய்வா, கண்டிப்பாக கிளாஸ்க்கும் ஒழுங்காக வரது கிடையாது, எக்ஸாம் ஒழுங்காக அட்டன் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரே அழுகையாக வருது. நான் அப்போ அந்தோணியாரை எப்படி சொல்லுதாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போது ரிசல்ட் பார்க்கும்போது என் கிளாஸில் வந்து மொத்தம் 4 பேர் தான் அந்த டைம் Pass ஆனாங்க. அதாவது தேர்ட் இயரில் லாஸ்ட்டு 4 பேர் Pass ஆனாங்க. அதில் ஒன்று நான். அப்போது மேம்க்கு சாருக்கு யாருக்கும் நம்பவே முடியலை. அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது எப்படி சார் ஒழுங்காக பார்த்தீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிக்காங்க. சார் சொல்லுவாங்க, இல்லை அவள் ஆல் கிளியர் ஆகிட்டான், எந்த அரியரும் கிடையாது. அப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். காலேஜுக்கு ஒழுங்காக வர மாட்டோம், ஒரே உடம்பு சரியில்லாம்பா, அதுக்கப்புறம் எக்ஸாமும் ஒழுங்காக சின்ன சின்ன எக்ஸாம் கூட எழுதுனது கிடையாது, இவ எப்படி Pass ஆகணும்? அதுவும் அது கஷ்டமான பாடங்கள் அந்த டைமில். அதாவது third year last department paper வரும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ இதில் நல்லா படிக்க பிள்ளை முதற்கொண்டு ஒரு அரியர் போட்டிருக்கு, இவ எப்படி Pass ஆகணும், இந்த மாதிரி எல்லாத்தையும் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ரிசல்ட் வந்து மறுவாரமே நான் அந்தோணியாரப்பா கோயிலுக்கு ஃபேமிலி எல்லோரும் போய் அந்தோணியாரப்பாவுக்கு thanks சொல்லிவிட்டு கும்பிட்டுட்டு வந்தோம். அதே மாதிரி தான் லாஸ்ட் இயர் வந்துச்சு, அதாவது காலேஜ் லாஸ்ட் இயர். அப்போது இந்த மாதிரி தான். ஆனால் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஏதாவது பஸ்ஸை மிஸ் பண்ணது ஏதாவது நம்ம லீவ் போடுவோம்ல, அப்போ என்னையே தான் எல்லோரும் டார்கெட் பண்ணாங்க. அது எப்படி விடக்கூடாது, அவங்களுக்கு ஏசத்துக்கு ஏதாவது அதை ஃபுல்லாக என்னை ஏசிக்கிட்டே இருப்பாங்களா, இல்லை இவ எப்படி இது வந்து இன்னும் கஷ்டமான பேப்பர், இதில் எடுத்துக்கிடவே மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் ப்ரேயரை விடவே இல்லை, அந்த நேரப்பட கேட்டுக்கிட்டே இருந்தேன் நானும். அதே மாதிரி லாஸ்ட் வருஷத்தில் லாஸ்ட்டு செம் வந்துச்சு. அப்போ அதில் வந்து எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க ரிசல்ட். அப்போ அந்த டைம் வந்து காலேஜ் கிடையாது, வீட்டில் தான், லீவில் தான் ரிசல்ட் வந்துச்சு. அப்போ பார்க்கும்போது என் கிளாஸில் வந்து எப்படி சொல்ல, மொத்தம் ஒரு 15 பேர் 20 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 2 பேர் தான் ஓவரால் Pass. அந்த 2 பேரில் ஒரு ஆள் நான். அந்த டைமில் எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு சந்தோஷத்தில் அழுவ வந்துட்டு. அந்தோனியாரே நான் அப்போ உடனே சொன்னேன் எங்கள் அம்மாட்ட, அம்மா அந்தோனியாரப்பா தான் என்னை Pass பண்ணி விட்ருக்காங்க, நான் இவ்வளோ நாள் கேட்டிருக்கேன்ல, அவங்க என்னை முன்னாடி எனக்கு இன்னும் வரைக்கும் எனக்கு அவங்கள பார்த்தா உன்னை தலைகுனி விட மாட்டேன், நான் இருக்கேன் நான் இருக்கேன், இந்த ரெண்டு இதாமல் எனக்கு மாற்றி மாற்றி மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அந்தோனியாரப்பாவே சொன்ன வார்த்தை, ஏம்மா பாருமா தலைகுனி என்ன விடல பாருமா. அதுக்கப்புறமே என்னை வந்து காலேஜெலாம் கூப்பிட்டு எடுத்து, அதாவது ஓவரால் ஆல் கிளியர் அப்படின்னா நான் மட்டும்தான் இருந்தேன் எங்கள் கிளாஸில் கேர்ள்ஸில். அப்போ சொன்னாங்க, சரி அது வந்து ஒரு மரியாதை க்ரியேட் ஆச்சு. அதாவது ஆ சரி சரி நீங்கள் படிச்சிருக்கீங்க, இதை நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம் அந்த மாதிரி சொல்லி அவங்களே சொன்னாங்க. சொல்லி அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கிட்டு எல்லாம் சைன் போட்டு வீட்டுக்கு வந்தோம். இது வந்து எனக்கு வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. அந்த நேரப்பா தலைகுனிஞ்சு நிற்க விட மாட்டேன் அந்த மாதிரி எனக்கு வந்து மனசில் சொன்ன மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு தலைகுனிஞ்சு நிற்க விடலை. எப்போவுமே நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன். எனக்கு எப்போவுமே எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த நேரம் பார்க்கும்போது நான் இருக்கேன், அந்த ஒன்று தான் எனக்கு தோணும். 9 மன்றாட்டு போட்டேன். இது வந்து நான் வந்து எப்போவுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அது மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்ல 3 ஜபம், அதுவும் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். டெய்லியுமே அந்த நேரப்பா ஜபம் நான் எப்போவுமே சொல்லுவேன். அதாவது என்னோடய லைஃப்பில் வந்து காலையில் நைட்டு இது ஒரு பார்ட்டாகவே ஆகிப்போச்சு. அதாவது ப்ரேயர் பண்ணது. நான் எப்போவுமே கடவுள்கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் லைஃப்பில் என்ன நடந்தாலும் சரி, இன்றைக்கி எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு, எனக்கு இது பிடிக்கும், அது அதாவது கடவுளுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் நான் வந்து ஃப்ரெண்ட்லேயே எப்போவுமே அந்த நேரப்பட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்னும் வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் என்னோடய லைஃப்பில் எனக்கு எல்லாமே நல்லா தான் நடந்திருக்கு. அதே மாதிரி அது வந்து நிறைய விஷயங்கள் அது வந்து ரொம்ப மிராக்கிள், அது அற்புதம் அந்த மாதிரி வந்து அது ஓப்பனாக தெரியும். அந்த மாதிரி கூட நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
இது எல்லாத்தையுமே வச்சு தான் உங்கள்கிட்ட எப்போவுமே ஒன்றே ஒன்று சொல்லுவேன், என்றைக்கும் அந்தோணியாரப்பாவை நீங்கள் நம்பிக்கையாக தேடுங்க. உங்களோட தேவைகள் எதாக இருந்தாலும் சரி, எல்லோரும் நடக்காதுன்னு சொல்லுவாங்க, இது எப்படி இதெல்லாம் ஒரு இதா அப்படிம்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நம்புனீங்கன்னா, அந்தோணியாரப்பாவை நீங்கள் நம்பி போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்தோணியாரப்பா நடக்காத விஷயத்த கூட நடக்க வைப்பாங்க. அது வந்து உங்கள் மனசில் இருக்க நம்பிக்கையை பொறுத்து. கண்டிப்பாக அந்தோணியாரப்பா வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதே பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல், நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியாரப்பா பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியாரப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.